2-3 நாளாக வந்து தமிழ்நாடு ஒரே பரபரப்பாக இருக்குது. என்னென்னு பார்த்தா கல்விக் கொள்கையில் ஹிந்தி கம்பல்சரி கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அது நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நிதியும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ஒரே பரபரப்பாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனை, கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் ஹிந்தி கொண்டு வரனால வந்து பசங்க எல்லாம் ஹிந்தி கற்றுக்க மாட்டாங்க. அதை ஹிந்தி கற்றுக்கிற ஒரு புரிதல் அவனுக்கு வரணும்னா மொதல் அதை புரிகிற மாதிரி நம்ம எல்லார்ட்டையும் சொல்ல வரணும். நீங்கள் மக்கள் மத்தியில் அதை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அரசாங்கம் அதை எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் எடுத்தோன்னே வந்து நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மக்கள் அது வெறுப்பாகி அதை வந்து உங்கள் மேலே நெகட்டிவாக தான் பார்ப்பாங்க. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அந்த என்விரான்மெண்டல் வந்து அதை கற்றுக்கணும்னு அவனை உருவாக்கணும்னா அந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் கொண்டு வரணும். அவனாக விரும்பி வரணும். அதுதான் அழகு. நம்ம பசிச்சாதான் நம்ம சாப்பிட முடியும். நீங்கள் கொண்டு வந்து நான் தட்டில் போடுறேன் நீ சாப்பிட்ணுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஹிந்தினால் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்ல வரணும். இப்போ நாங்கள் திருப்பூரில் இருக்கேன். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு, நான் டொமஸ்டிக்கோ எந்த பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் ஹிந்தி தெரிஞ்சால் தான் நான் ஆர்டர் எடுக்க முடியும் நார்த் சைடு. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, பெரிய பெரிய கம்பெனியில் ஜிஎம் எஃப்எம் போஸ்டிங் எல்லாமே ஹிந்தி தான் மஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. என்ன காரணம், இங்கே லேபர்ஸ்லாம் ஹிந்தி தான் இருக்கிறாங்க. அதனால் ஹிந்தியோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் ஒத்துக்குவாங்க. ஹிந்தி தான் முதல் மொழி அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்வே பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் அது கன்வே ஆகாது. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக தான் போகும். நீங்கள் 1000 சொல்லலாம், ஸ்டாலின் ஸ்கூலில் இருக்குது, கனிமொழி ஸ்கூலில் இருக்குது, எல்லா ஸ்கூலில் இருக்குன்னா அவங்க பணம் கட்டி படிக்கிறவங்க படிப்பாங்க. இங்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது சாதாரண மனுஷன் தான். அவனுக்கு என்ன தேவையோ அதை தான் அவன் தேடுவான். Thank you.